7 ஆண் பிள்ளைகள் இருந்துமே என்னை மாதிரி பெண் குழந்தைன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம். அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு ஒரு நேரத்துல வள்ளி கிழங்கு தோண்டெடுக்கப்பட்ட பள்ளத்துல இருந்து எடுத்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வராங்க. பெண் குழந்தை கிடைத்தா இறைவனுக்கு திணை விதித்து காட்டுக்கு காவலுக்கு அனுப்பதாக அப்பாவுடைய வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோமே.
காட்டு காவலுக்கு போறீங்களா? ஆமா, எப்போதும் நம்பிராஜன் மகளை தானே காவலுக்கு அனுப்புவாரு.
அதுல என்ன சந்தேகம் தாங்களுக்கு?
அது என்ன கூகுடியில மட்டும் பேத்தி அனுப்பி விட்டுருக்காரு காவலுக்கு.
நான் போறேன் போங்க.
இந்தாமா.
இங்க வாங்க வள்ளிநாயகம், ஏன் கோவப்படுறீங்க? வாங்க. பெரிய வீரபாண்டிய கட்டபொம்மன் நினப்பு. ஆஹா, நான் எதுக்காக சொல்றேன்னா,
ஆ
தாங்கள் என்னை பார்த்து நம்பிராஜன் பேத்தி என்று ஏகவசனம் பேசுகிறீர்கள்.
இல்லைங்க வள்ளிநாயகம், இல்லைங்க இன்றைக்கு தான் இல்லைங்க கதையின் முறைப்படி
நான் கோபமாக இருக்கிறேன். தாங்கள் எதுவும் பேச வேண்டாம். என் மனதை புண்படுத்தி விட்டீர்கள். மருந்து போட்டாலும் மாறாதீர்கள். தாங்கள் எதுவும் பேச வேண்டாம்.
சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என்ன சொல்லி
இன்றைக்கு தாங்க கதையின் முறைப்படி அந்த கதையில வள்ளிக்கு என்ன வயசு இருக்குமோ அந்த வயசுல வள்ளியை கூட்டியாந்துருக்காங்க.
தாங்கள் இதற்கு முன்பாக நம்பிராஜன் பேத்தி என்று ஏகவசனம் பேசுகிறேன். என் செவியார கேட்டேன்.
ஆமா, கோர்ட்ல வாதாடுறாங்க.
ஏகப்பட்ட
ஹலோ, அதுக்குள்ள இவ்வளவு சின்ன வயசுல அனுப்பி விட்டுருக்காங்களே, எப்படி நீங்க போய் காவல் பார்த்து அந்த வெள்ளாமை வீடு வந்து சேருமா?
நீங்க பார்க்க தானே போறீங்க இந்த காளியோட ஆட்டத்தை. சரி, காவலுக்கு போறதுக்கு முன்பாக மனசுல ஒருத்தரை இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை ரொம்ப நாளாவே ஒருத்தரை மனசார நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
ரொம்ப
யாருங்க அது?
யார் தெரியுமா? அனுதினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான தான் மனசுல நினைச்சிருக்கேன்.
நீங்க மட்டுமாங்க நினைச்சிருக்கீங்க. இங்க அமர்ந்திருக்க நாங்களும் தான் எப்ப பார்த்தாலும் முருகா முருகாண்டே இருக்கோம்.
அப்பா அப்பா,
என்ன
ஏமா?
நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்க நினைப்பு வேற, நான் நினைச்சிட்டு இருக்க நினைப்பே வேறங்க.
அதுதான் எப்படின்னு கேக்குறேன்.
நீங்க எல்லாருமே பக்தி மயக்கத்துல இருக்கீங்க.
ஆமா ஆமா,
ஆனா நான் அப்படியா? நான் வந்து
சங்கத்துக்கு வந்து வேலில் ஏறி வந்து
நான் வந்து நான் வந்து
ஹலோ வள்ளியம்மா,
கூட வந்து சாப்பிட வந்து
என்னப்பா
வந்துட்டான். வந்து சாப்பாடுன்னா எத்தனை வகையான சாப்பாடு ஆத்தாடி?
எதை சாப்பிட்றதுன்னே தெரியாம
தோசை, அது என்ன ஊத்தப்பம், இட்லி, இடியப்பம், மட்டனு, சிக்கனு, மீன், இறாலு, அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
இட்லி, சிக்கன், மட்டன் ஏகப்பட்ட.
வைக்கிறதுக்கு இலையில வைக்கிறதுக்கு இடம் பத்தலை.
ஆமா
அப்படியெல்லாம் சாப்பிட்டு நாடகத்தை வந்து ஆரம்பிச்சு நாடகம் பாதி நாடகம் ஓடிடுச்சு.
அப்பா, நீங்க எல்லாம் பக்தி மயக்கத்துல இருக்கீங்க. நான் வந்து அப்படியா? நான் வந்து காதல் மயக்கத்துல இருக்கேன்.
ஆ
அப்படியா?
என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல்னு ரகசியமா சொல்றேன் கேளுங்க. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே,
இங்கு வந்த இன்பம் என்னவோ
அதை கண்டு வந்த இன்பம் என்னவோ.
இனி நான் தானே, அது என் ராகம்.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அது கேட்டு செல்வதெங்கே மனதானே. அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்ச சுமப்பே. புத்தம் புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மன்னவன் போடுவோம் மனமுள்ள மல்லிகைப்பூ மெத்தி விரிப்பேன். உத்தரவு போதும் முத்து நகை கட்ட வந்து முந்தி திறப்பேன். போனதென்று கீதம் பாடுதே, வாசல் தேடுதே, கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனதானே. பாதம் எங்கும் பொன்னாக வந்த இன்பம் இயல்பாக இன்று வரை என்னை இருந்தே. பிள்ளை தந்த ராசாவின் பிள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. மெல்லைச்சில்லாரும்
தாமரை
கால சிங்க காத்து வளர்ப்பேன். கற்பதற்கு கற்பதற்கு அற்புதங்கள் செய்யும் என்று சேர்த்து முடிப்பேன்.
கோவிலை
போனதென்று கீதம் பாடுதே, வாசல் தேடுதே, கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அது கேட்டு செல்வதெங்கே மனதானே.
இங்கு வந்த இன்பம் என்னவோ?
அதை கொண்டு வந்த இந்த பொன்னோ
குயிலே
இனி நான் தானே. அது என் ராகம், கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே. நன்றி கலந்த வணக்கம். கைத்தட்டி அன்பு உள்ளங்களுக்கு.